உங்களுக்கு அதிர்ச்சி தரும் தகவல் அந்த கால் மார்க்ஸ் கலரையை ஃபோட்டோ எடுத்துகிட்டு வந்து அப்படியே எனக்கு நான் கலரை செய்ய வேண்டும் நினைத்தேன் அப்பொழுது நான் பார்த்துக்கிட்டு வந்து ஆறு மாதத்தில் எங்கள் அம்மா இறந்துட்டாங்க எங்கள் அம்மாவுக்கு அதே மாதிரி கலரை கட்டி எங்களுக்கு இதில் நான் கிறிஸ்டியன் வால்ட்டு வச்சுன்னு பேர் அதுக்கு பேர் வால்ட்டு வச்சு கட்டுறது ஏன்னா கலரையில் மூணு நாலு கலரை அஞ்சு அஞ்சு வருஷத்துக்கு ஒரு தடவை கீழே போயிட்டே இருக்கும் கலரை அதை நம்ம மேலே மேலே ஆட்களை வச்சுக்கிட்டே இருக்கலாம் இது போல் கால் மார்க்ஸ் உடைய கலரை அவங்க ஃபேமிலி கலரை பார்த்தேன் பார்த்துட்டு நான் இங்கே வந்து எங்கள் அம்மா கட்டினேன் மார்பிளில் கட்டினேன் மார்பிளில் கட்டின பிறகு அதுக்கப்புறம் வந்து எங்கள் அப்பா இறந்தார் எங்கள் அப்பா இறந்த பிறகு என் மனைவி இறந்தாங்க அதுக்குள்ளே இருபத்தஞ்சி வருஷம் ஆகி போச்சு மார்பிள் உடஞ்சிருச்சு மறுபடி கிரைனைட் வச்சு கட்டி எனக்கும் ஸ்பேஸ் விட்டு என்னுடைய நாற்பதாவது வயதிலேயே எனக்கு நான் கல்லறை கட்டி விட்டேன் ஓ எப்பவும் எப்போ ஒருத்தர் கலரை அவன் நூறு வயசு வரைக்கும் இருப்பான்னு சைனீஸ் பழமொழி உண்டு அதனால நான் பண்ணலை நூறு வயசு வரைக்கும் இருப்பேன்னு எனக்கு நானே கல்லறை கட்டி கொண்டேன் இஷ்டப்பட்ட கலரை இந்த கல்லரை தான் நான் போய் இருக்க போகிறேன்னு டிசைன் பண்ணி எங்கள் அப்பா அம்மா என் ஒய்ஃப் எல்லாம் விட்டுட்டு எனக்கு ஸ்பேஸ் விட்டுருங்க அதுல என்ன டயலாக் கழுது நம்ம எழுதி வச்சிருக்கேன்